சிதம்பரம் தொகுதியில் தொல் திருமாவளவனுக்கு பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நாடாளுமன்ற தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அனைத்து கட்சியினரும் இறுதிக்கட்ட தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் சட்டமன்றத்துக்குட்பட்ட பகுதியில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் போட்டியிடும் தொல் திருமாவளவனை ஆதரித்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் மணிரத்னம் தலைமையில் காட்டுமன்னார்கோவில் பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து காங்கிரஸ் செய்த பல திட்டங்களை கூறியும் இந்தியா கூட்டணி நாளை இந்தியாவை ஆள வேண்டும் என்று கூறி தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு தங்கள் வாக்குகளை பானை சின்னத்தில் பதிவு செய்யுமாறு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்த பிரச்சாரத்தின் போது காங்கிரஸ் மாவட்ட தலைவர் செந்தில்நாதன், அமீரக தூதராக காங்கிரஸ் தலைவர் அப்துல் மாலிக், தமிழக மாநில பொதுக்குழு உறுப்பினர் மணிமொழி, முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கமல் மணிரத்னம், மாவட்ட துணைத் தலைவர் ஆசிரியர் ராமன், வட்டார தலைவர்கள் சங்கர், திருவரசமூர்த்தி, ஜெயசீலன், காங்கிரஸ் மகளிரணி மாவட்ட தலைவர் கரோலின் அண்ணாதுரை, மாவட்ட செயலாளர்கள் ஜானு ஜாக்கீர், அண்ணாதுரை, நகர தலைவர் அன்வர் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.